எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான். இங்க தாவீது சங்கீதம் 32 அவருடைய சந்தோஷத்தை குறித்து நம்ம எல்லாருக்குமே சொல்றார். இங்க மூன்று விஷயங்களை சொல்றார். ஒன்று, மீறுதல் மன்னிக்கப்பட்டவன், பாவம் மூடப்பட்டவன், அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறவன். அப்போ இந்த இடத்துல தாவீது சந்தோஷமா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, தாவீது செஞ்ச அந்த தவறு, அவனுடைய மீறுதல், அவனுடைய பாவம், அவனுடைய அக்கிரமம், அங்க தேவன் அவருக்கு மன்னிச்சிருக்கார். அதனால அவர் தன்னுடைய சந்தோஷத்தினுடைய வெளிப்பாட்டை காட்டுறார். இதே வசனத்தை பவுல் புதிய ஏற்பாட்டில் மேற்கோள் காட்டுறார். ரோமர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 7வது வசனம் 8வது வசனத்துல, நாம் தேவனுக்கு முன்னாடி நீதிமான்களா இருக்கிறோம் அப்படிங்கிறது அது நம்மளுடைய கிரியைகளினால் அல்ல, அது தேவனுடைய கிருபை அப்படிங்கிறார். அந்த ரோமர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 9வது வசனத்துல, யாருடைய தவறுகள் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள் அப்படிங்கிறார். அதே போலதான் புதிய ஏற்பாட்டில் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து நம்பி இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறாங்களோ அவங்க எல்லாரையுமே இயேசுனுடைய ரத்தம் அவங்கள பாதுகாக்குது, அவங்கள கழுவுது. இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுனால, இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு மறைவிடமா இருக்கிறதுனால நம்ம எதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சங்கீத புஸ்தகம் 32வது சங்கீதம் 10வது வசனம் 11வது.